வணக்கம். சமூகம் டிவியின் இந்திய பாதுகாப்பு செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். காசா தொடர்பில் அமைதியாக இருக்க முடியாது, கமலா ஹாரிஸ் ஆவேசம். ஒலிம்பிக்கில் ஈரான் சைபர் தாக்குதல், இஸ்ரேல் தகவல். பிரான்சை எச்சரித்துள்ள இஸ்ரேல், களமிறங்கிய பதினெண்ணாயிரம் துருப்புக்கள். புதிய பிரமாஸ்திரத்துடன் இந்தியா, கதிகலங்கும் எதிரிகள். காசாவில் நச்சுவாயு தாக்கி இஸ்ரேலிய ராணுவ வீரர் பலி. அமெரிக்காவிற்கு சென்றுள்ள இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை வாஷிங்டனில் சந்தித்த துணை ஜனாதிபதி மற்றும் அமெரிக்க வேட்பாளர் கமலா ஹாரிஸ் காசா தொடர்பில் தாம் மௌனம் காக்க முடியாது என வெளிப்படையாக கூறியுள்ளார். காசா மக்கள் தொடர்பில் அவர்களின் மனிதாபிமான சூழ்நிலை குறித்து இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிடம் வெளிப்படையாக தெரிவித்துள்ளதாக கமலா ஹாரிஸ் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியாக கமலா ஹாரிஸ் வெல்வார் என்றால் இஸ்ரேல் விவகாரத்தை அவர் எவ்வாறு அணுகுவார் என உலகமே உற்றுநோக்கும் நிலையில் ஹாரிஸ் காசா தொடர்பில் வெளிப்படையாக தமது கருத்தை பதிவு செய்துள்ளார். இஸ்ரேலுக்கு தங்களை பாதுகாக்கும் பொறுப்பும் உரிமையும் உள்ளது. அதை அவர்கள் எவ்வாறு முன்னெடுக்கிறார்கள் என்பது முக்கியம். காசாவில் மனிதாபிமான நிலைமைகள் தொடர்பில் தமது கவலையை பதிவு செய்துள்ளதாக குறிப்பிட்டுள்ள கமலா ஹாரிஸ் கண்டிப்பாக இந்த விவகாரத்தில் தாம் மௌனமாக இருக்க முடியாது என்று தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் விவகாரத்தில் கமலா ஹாரிஸின் தீர்க்கமான கருத்தாளமிக்க பேச்சு கவனிக்கப்படுவதுடன் இந்த விவகாரத்தில் ஜோ பைடன் முன்னெடுத்த நடவடிக்கைகள் அல்ல கமலா ஹாரிஸ் ஜனாதிபதியானால் முன்னெடுக்க இருப்பது என்பதன் அறிகுறிகள் தென்படுவதாக அரசியல் விமர்சகர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். இஸ்ரேல் பிரதமருடனான சந்திப்பில் உடனடி போர் நிறுத்தம் அவசியம் என்பதை ஜோ பைடன் அழுத்தமாக தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதே கருத்தையே டொனால்டு ட்ரம்பும் நெதன்யாகுவுடனான சந்திப்பின் போது முன்வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. ஒலிம்பிக் போட்டிகள் இந்த முறை பிரான்சில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நிலையில் பாரிஸ் ஒலிம்பிக் விளையாட்டு வீரர்கள் மீது ஈரான் சைபர் தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் கூறியுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக்கில் இஸ்ரேலிய தூதுக்குழு உறுப்பினர்களை அச்சுறுத்தும் நோக்கில் சைபர் பிரச்சாரத்தின் முன்னணியில் ஈரான் இருப்பதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. தேசிய சைபர் இயக்குநரகம் ஒரு முழுமையான விசாரணையில் சைபர் தாக்குபவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்தி தூதுக்குழு உறுப்பினர்களை பற்றிய தனிப்பட்ட தகவல்களை வெளியிடுவதற்கும் அச்சுறுத்தும் செய்திகளை அனுப்புவதும் கண்டறியப்பட்டதாக கூறியது. இந்நிலையில் விளையாட்டு வீரர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக இஸ்ரேலிய ஒலிம்பிக் கம்யூனிட்டியுடன் ஒருங்கிணைத்து வருவதாக அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஒலிம்பிக்கில் இஸ்ரேலிய சுற்றுலா பயணிகளுக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக பிரான்சை இஸ்ரேல் எச்சரித்துள்ளது. பாரிஸில் நடைபெறும் ஒலிம்பிக் போட்டிகளில் கலந்து கொள்ளும் இஸ்ரேலிய சுற்றுலா பயணிகள் ஈரான் ஆதரவு குழுக்களால் அச்சுறுத்தப்படலாம் என இஸ்ரேல் அரசாங்கம் பிரான்சை எச்சரித்துள்ளது. ஒலிம்பிக்குகளின் போது இஸ்ரேலிய தூதுக்குழு உறுப்பினர்கள் மற்றும் இஸ்ரேலிய சுற்றுலா பயணிகளுக்கு எதிராக பயங்கரவாத தாக்குதல்களை நடத்துவதை நோக்கமாக கொண்ட ஈரானிய பயங்கரவாத துணை நிறுவனங்கள் மற்றும் பிற பயங்கரவாத அமைப்புகளிடமிருந்து சாத்தியமான அச்சுறுத்தல்கள் குறித்து எங்களிடம் மதிப்பீடுகள் உள்ளன என்று இஸ்ரேலிய வெளியுறவு மந்திரி இஸ்ரேல் ஹாட்ஸ் ஊடகங்களுக்கு அனுப்பிய கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வழக்கமான போலீசாரை தவிர கோடைகால விளையாட்டுப் போட்டிகளில் பாதுகாப்பை பலப்படுத்த பிரான்ஸ் சுமார் பதினெட்டாயிரம் பிரெஞ்சு துருப்புகளை அனுப்பியுள்ளது.
எதிரிகளின் ஏவுகணை தாக்குதலை முறியடிக்கும் வகையில் இந்தியா புதிய ஒரு பிரமாஸ்திரத்தை தயாரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த பிரமாஸ்திரத்தின் பெயர் பாலிஸ்டிக் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பு ஆகும். உலகின் அனைத்து பாரிய நாடுகளிலும் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் உள்ளன. இதன் மூலம் ரசாயன, உயிரியல், வழக்கமான அல்லது அணுசக்தி தாக்குதல்களை நடத்தலாம். இந்தியாவிடமும் சக்தி வாய்ந்த ஏவுகணைகள் உள்ளன. அண்டை எதிரி நாடுகளான சீனா மற்றும் பாகிஸ்தானிடமும் இந்த ஏவுகணைகள் உள்ளன. ஆனால் அவர்களின் ஏவுகணை தாக்குதலை அழிக்க இந்தியா பிரமாஸ்திரத்தை தயாரித்துள்ளது. அதன் வெற்றிகரமான சோதனைகளும் செய்யப்பட்டுள்ளன. இதில் பயன்படுத்தப்படும் இடைமறிக்கும் ஏவுகணையின் பெயர் ஏடி ஒன். அதாவது ஐந்தாயிரம் கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரம் கொண்ட எந்த ஒரு பாலிஸ்டிக் ஏவுகணையும் இந்திய மண்ணில் விழுவதற்கு முன்பே வளிமண்டலத்தில் அழிக்கப்பட்டுவிடும். அதன் இரண்டாவது சோதனை ஒடிசா மாநிலம் சந்திப்பூரில் அமைந்துள்ள ஒருங்கிணைந்த டெஸ்ட் ரேஞ்சில் நடந்தது. முதல் பிருத்வி டூ பாலிஸ்டிக் ஏவுகணை எதிரிகளின் இலக்கு ஏவுகணையாக ஏவப்பட்டது. இதற்கு பிறகு ஏடி ஒன் இடைமறிக்கும் ஏவுகணை இந்த ஏவுகணைக்கு பின்னால் ஏவப்பட்டது. இலக்கு ஏவுகணை வளாகம் நான்கு தம்ராவிலிருந்து ஏவப்பட்டது. அதே சமயம் இடைமறிக்கும் ஏவுகணை வளாகம் த்ரீ ஐடிஆரில் இருந்து ஏவப்பட்டது. இந்த ஏவுகணையின் இரண்டாம் கட்ட சோதனை இதுவாகும். இடைமறிக்கும் ஏவுகணை என்பது எதிரியின் உள்வரும் ஏவுகணையை காற்றில் அழிக்கும் ஒரு ஆயுதம். இந்த சோதனைக்கு பிறகு ஐந்தாயிரம் கிலோமீட்டர் அல்லது அதற்கும் அதிகமான தூரம் சென்று தாக்கும் ஏவுகணைகளை நிறுத்தும் வல்லமை கொண்ட நாடுகளில் இந்தியாவும் இணைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. தெற்கு காசாவில் இன்று பத்தொன்பது வயதான ஸ்டாஃப் சார்ஜன் கொல்லப்பட்டதாகவும் மேலும் இரண்டு வீரர்கள் படுகாயமடைந்து மருத்துவ சிகிச்சைக்காக வெளியேற்றப்பட்டதாகவும் ராணுவம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இயங்கும் ஜெனரேட்டர் இருந்த அறையில் வீரர்கள் தூங்கினர் என்றும் நச்சுப்புகை வெளிப்பட்டதா இல்லையா என்பது குறித்த விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா மீது தொடர் தாக்குதல் நடத்தி வருகிற இஸ்ரேல் ராணுவத்தினரின் வீரர் ஒருவர் நச்சுவாயு தாக்கியதில் உயிரிழந்துள்ளமை இதுவே முதல் முறை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் மரணத்துக்கான சரியான காரணத்தை கண்டறிய முடியவில்லை என இஸ்ரேல் ராணுவம் அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.